Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் பியூர் ஐம்பொன்னில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போதுங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட இருக்கும். அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும் இந்த இயரிங் பேட்டர்ன். சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். கோல்டில் டைமண்ட் இயரிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிற மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ரொம்ப அழகான இயரிங் கலெக்ஷன்ஸ், சூப்பரான பேட்டர்ன். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிளாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடலே. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே க்யூட்டான கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் தாங்க. நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் அது மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு கல் ஆரம்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பேட்டர்னுமே, ruby and white colour combinations. So இந்த அம்மன் இருக்கிற டாலர் ஸ்டோன்ஸுமே இந்த கல்லாரத்தில் இருக்கிற ஸ்டோன்ஸுமே அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. சூப்பரான மாடல். கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த கல் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொன்லேயுமே வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகான ஷைனிங் கொடுக்குது. அண்ட் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க, நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பர்வான ஒரு கல்லாரம் பேட்டர்ன். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 30 இன்ச்சஸ் லென்த் வேர் பண்ணதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த கல்லாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் நெக்லஸோட ஸ்பெஷாலிட்டி கூட பார்த்தீங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் இருக்க மாதிரி அழகாக இருக்குது. இதுவுமே கஜலக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான மாடலில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் நெக்லஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லாரம் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்கோம். க்யூட்டாக இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. நெக்லஸ் மாடலுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். இன்கேஸ் உங்களுக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த காம்போவாக இப்போ போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஃபினிஷிங்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம ஷார்ட் நெக்லஸ் அண்ட் லாங் ஹாரம் போடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஆப்டாக இருக்கும். ஸோ இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க உங்களுக்கு ஜிமிக்கி பேட்டர்ன். இதுவுமே அழகான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் full and full உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட இது இந்த மாடல் வந்து அட்டாச்சு, ஸோ அட்டாச்சபிள் மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் தான். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 13 கல் தோடு இருக்க மாதிரி, கீழே ஜிம்கியில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் சென்டராக ஒரே ஒரு கோல்டன் பால் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல அழகான மாடலுங்க. இதுவுமே அப்படியே அச்சஸில் உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸுமே. அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வங்கி ரிங் மாடலும் நல்ல அழகான பேட்டர்னுங்க இந்த வங்கி மாடலுமே. ஸோ வங்கி மாடல் வந்து அட்ஜஸ்டபிள் அப்படின்றதுனால நீங்கள் சின்ன கையாக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு பிக் சைஸாக இருந்தாலும் சரி, வேர் பண்ணதுக்கு ஈஸியாகவே இருக்கும். சூப்பரான பேட்டர்னுங்க. காம்போவே சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கல்லுலேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கிராண்டான லுக்கில் இருக்குது. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரியான கல்லாரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது க்யூட்டான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 3200. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இந்த கல்லாரம் பேட்டர்ன் நம்ம போய் தனியாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 5000க்கு கம்மியாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்கு, 3200 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இந்த மாடல் சூப்பரான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அழகாக இருக்குது. ஒரு அழகான தாமரைப்பூ மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்க டாலர் செயின். இதுவுமே ஐம்பொன் டாலர் செயின்ங்க. நல்ல அழகான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் செயின் மாடல் பாருங்கள். Heart shape model chain model. ரொம்ப க்யூட்டான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாடல் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. அண்ட் இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான அட்டிகை. ஸோ சிம்பிளாக நம்ம செயின் மாடல் வந்து நைஸ் பேட்டர்ன் செயினில் இருக்குது. ஸோ அதனால் அட்டிகைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அழகாக இருக்குது பாருங்க இந்த அண்ட் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான அட்டிகை கலெக்ஷன். இதுலையுமே பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடல் சிம்பிள் அண்ட் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்க போகுது. அண்ட் இந்த காம்போவோட இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. அழகான ஜிம்கி பேட்டர்ன். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒரு 13 கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஜிம்கி வந்து கொடை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அரும்பு மாடலில் இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டிட்டாச்சபிள் மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னுங்க. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். இதில் உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ வங்கி ரிங் மாடலுமே வந்துடும்.
அழகாக இருக்குது பாருங்க. இந்த காம்போ ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வியூ நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ஃபுல் காம்போட வியூ பாருங்கள். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1799 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிடுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1799. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு ஒரு ஐம்பொன் டாலர் செயின்ங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒயிட் அப்படின்னாவே ஒரு க்ரேஸ் இருக்குங்க. ஏன் அப்படின்னா அது சொல்ல முடியாதது. ஏன் அப்படின்னா ஃபுல் ஆஃப் ஒயிட் போடும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஷைனிங் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகான க்ரேஸான மாடல் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் மாடல். இது வந்து ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் ரொம்ப க்யூட்டாக இருக்க போதுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்க போது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்னுங்க. இதுலேயுமே செயின் மாடலில் பட்டை செயினில் ஹார்ட் ஷேப் மாடல், அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இந்த டாலர் செயின். இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப க்யூட்டான மாடல். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஹார்ட் ஷேப் மாடலில் நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே க்யூட்டான அட்டிகை மாடலுங்க. ஸோ அட்டிகையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கு. வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த மாடல் நம்மளுடைய சேனலில். சேம் அதே அட்டிகை பேட்டர்ன் தான். செயின் பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஒர்க் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே HSL இந்த மாடலுமே பாருங்கள், கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். க்யூட்டான அட்டிகை பேட்டர்ன். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு இயரிங் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நல்ல ஒரு வட்டத்தோட மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்பவே க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த செட்டுக்கு மேட்சான வங்கி மோதிரம் இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ஒயிட் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கு. க்யூட்டாக இருக்குங்க. அந்த ஃப்ளவர் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே அட்ஜஸ்டபிள் அப் டைப் அப்படின்றதுனால உங்களுக்கு வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இந்த மாடல். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. க்யூட்டான அட்டிகை pattern full and full white ஸ்டோன்ஸில் and dollar செயினுமே full and full white ஸ்டோன்ஸில். And speciality பார்த்தீங்கன்னா பேக் சைடில் closed pattern, heart shape pattern chain, அழகான வட்டத்தோடு அண்ட் வங்கி ரிங் மோதிரம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஃபினிஷிங்லேயே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2200 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2200.
9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல லட்டு கம்மல் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸ் க்யூட்டாக இருக்குங்க இந்த பேட்டர்னே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ. இந்த காம்போ வந்து ஒரு க்யூட்டான காம்போங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஒரு ரெகுலர் மூவிங் காம்போ. ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள், நல்ல அழகாக மயில் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். க்யூட்டாக இருக்குங்க இந்த dollar chain pattern. And chain பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் கட்டிங்கில் லிங்க் செயின் மாடல். இந்த மாடலுமே அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். க்யூட்டான மாடலுங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த மாடல். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலர் வித் செயினோட 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குங்க. அண்ட் இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு அட்டிகை பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் பட்டு செயின் மாடல். அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான பேட்டர்ன். இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த மாடல். அண்ட் இந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக ஒரு க்யூட்டான ஜிம்கி பேட்டர்ன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடல். அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்பு. ஒரு க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொடை பேட்டர்ன் ஜிம்கி. அதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான மாடல். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு வங்கி ரிங்குமே வந்துடும். அழகாக இருக்குங்க. அந்த பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த காம்போவை நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங் சிம்பிள் அண்ட் ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு கிராண்ட் லுக்குமே உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிளாக வந்து வேர் பண்ணாலும் ரொம்ப ராயலாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ மட்டுமே ஒரு 20 to 30 pieces வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1499 மட்டும் தாங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1499 மட்டுமே. 9841865689 நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வாட்சிங் அண்ட் சப்போர்ட்.